அனைவருக்கும் வணக்கம். சுவையான பன் பட்டர் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. இந்த பன் பட்டர் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த பன் பட்டரை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சாஃப்டான சின்ன பன்னாக பார்த்து வாங்கி எடுத்துக்கிட்டேன். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் ரெண்டு சைடும் பட்டரை தடவி விட்டுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா தடவி விடணும். இப்போ தடவி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு சைடும் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இதேமாரி எல்லா பன்னிலையும் கட் பண்ணிவிட்டு பட்டர் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக பட்டரை சேர்த்துக்கிறேன். பட்டரை சேர்த்துட்டு இப்போ ரெண்டு சைடும் பட்டரையும் சர்க்கரையும் சேர்த்ததை இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ தேவையான அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பாலை இது மேலே ஊற்றிக்கிறேன். பாலை ஊற்றிட்டு இப்போ எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக பட்டரை தடவி விட்டுடணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஃப்ரெஷ்ஷான பாலை தேவையான அளவுக்கு மேலே ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சர்க்கரையை தூவிக்கிறேன். இது மேலே பால் நல்லா ஊறி வருங்க. சர்க்கரையாக நல்லா ஊறி வந்துடும். பால் நல்லா ட்ரை ஆன பிறகு இப்போ எடுத்துடுறேன் பாருங்கள். சூப்பரான சுவையான பன் பட்டர் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow.